அன்பு தாய்மார்களே, அன்பு பெரியவர்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதே தெய்வம் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு Tamilnadu இல மறக்காதீங்க, மறக்க உட்காருங்க. Tamilnadu இல எத்தனை பேர் இன்றைக்கு எப்படியெல்லாம் ஆட்டமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் குஜராத்தை சேர்ந்த அந்த மோடியா அல்லது Tamilnadu டை சேர்ந்த இந்த லேடியா நிர்வாகத்திலே சிறந்தவர் என்று கேள்வி கேட்டார். அதற்கு விடையளிக்கின்ற விதமாக நமது கிருஷ்ணகிரி உள்பட அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளிலும் அம்மா அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தந்தீர்கள். ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இன்றைக்கு அம்மாவால் ஆட்சியிலே இருப்பவர்கள் மோடியை எங்களது டாடி என்கிறார்கள். அவர்களுக்கு மோடி அப்பாவா, அதாவது மோடி அவங்களுக்கு அப்பாவா, அதான் டாடின்னு இங்கிலீஷ்ல சொல்றாரு ஒரு அமைச்சர். இந்த ஆட்சியை ஒன்றரை வருஷமா பாதுகாத்து தர்றதுனால அவரை டாடிங்கிறாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலோட டாடி மோடி எல்லாம் சேர்ந்து ஒன்னா போயிட வேண்டியதுதான். அதுக்குதான் தேர்தல் ஆணையம் எத்தனை நாள் கொடுக்க மாட்டாங்க உங்களுக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சின்னத்தை. இப்ப நல்லா பரிசு பெட்டி, அதாவது இந்த தேர்தலை கல்லாப்பெட்டிக்கும் பரிசு பெட்டிக்கும் இடையில நடக்கிற தேர்தல். அதாவது தொண்டர்கள் எல்லாம் இங்க, தொண்டர் பார்ட்டி எல்லாம் அங்க இருக்கு. அதானே இங்க ஒரு பெரிய சண்டை இருப்பாரு இங்க நம்ம ஊர்ல பெரிய சண்டை என்னவா, திராவிட கட்சிகளை உருவாக்கியவர் அவர் தான். அண்ணாவோட பெரியாருக்கு தம்பி மாதிரி பேசுவார் ஒருத்தர். என்னமோ அண்ணா திமுக ஒரு ரூபா கட்டி காத்துட்டு இருக்கிற மாதிரி பேசுவாரு. சட்டமன்ற தேர்தலில் கூட ஜெயிக்க வக்கீல் இல்லாதவர். அதாவது நம்ம கட்சியில ஜாதி மதம் கிடையாது. அது அம்மாவும் அனுமதித்ததில்லை, புரட்சி தலைவரும் அனுமதித்ததில்லை. ஆனா சில ஜாதி வெறியர்கள் இருந்தாங்க. அந்த வெறியர்கள் எல்லாம் போன தேர்தலில் அம்மா சீட்டு கொடுத்து தோற்கடிக்கப்பட்டார்கள். இப்பொழுது தேர்தல் நிற்கிறாங்க. அவங்களுக்குலாம் நல்லா பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்க. அதுக்குள்ளார எலெக்ஷன் முடிஞ்சதும் கட்டி போட்டுற வேண்டியதுதான். அதுக்குதான் கிஃப்ட் பாக்ஸே வந்திருக்கு. கல்லாப்பட்டியை தோற்கடிக்க வந்திருக்கின்ற பரிசு பெட்டி தான் நமக்கு தேர்தல் ஆணையம் விரும்பியோ விரும்பாமலோ கொடுத்த சின்னம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராட்டம் நடத்தி தேர்தல் ஆணையத்தை சின்னம் கொடுக்க சொல்லி எனக்கு ஒரு முப்பத்தி ஆறு பட்டியல் அனுப்புனாங்க. அதில் ஒண்ணுமே தேரல. நல்ல வேளை அந்த பரிசு பெட்டி இருந்தது, அதை உடனே எடுத்துட்டேன். இவங்க நினைக்கிறாங்க நம்மளுக்கு சின்னத்தை மறைச்சு வச்சுட்டா, இந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தில் இருக்கிற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து ரெட்டாரையை வாங்கிட்டு உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழுல டிசம்பர் நவம்பர் இருபத்தி மூணு ரெட்டாயில இவங்களுக்கு கொடுக்கப்படுது. வியாழக்கிழமை. அடுத்த நாள் அம்மாவுடைய தொகுதியில ஆர்கே நகர் தொகுதியில தேர்தல் அறிவிக்கிறாங்க. காரணம் நமக்கு சின்னம் இல்லையா, கட்சி கிடையாதா, அதனால இவங்க ஈஸியா ஜெயிச்சிடலான்னு. நம்மளாம் அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள்லாம் என்னோட இருக்கிறப்ப நான் இந்த டெண்டர் பார்ட்டிக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பெரிய கட்சியை கண்டுபிடிச்ச தலைவர்கள், உங்க ஊர் தலைவர்ல இருந்து எல்லா ஒரு தலைவர்களும் ஆர்கே நகர்ல வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. பணத்தெல்லாம் தோளில மூட்டையா தூக்கிட்டு வந்து, நம்ம ஊர்ல இந்த புளி மூட்டை வெங்காய மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போவோம் பாருங்க, பஞ்சு மூட்டையை தூக்கிட்டு போவோம் பாருங்க. அது மாதிரி பண மூட்டையை முனுசாமி தலையில முண்டாசியை கட்டிக்கிட்டு தெரியக்கூடாது இல்லை. இந்த முனுசாமி எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியும். என்னமா ஆளுங்கட்சினால இந்த தொலைக்காட்சியில காமிக்கிறதுனால பெரிய அந்த காலத்துல த பேரறிஞர் அண்ணா, கே ஏ மதியழகன், அந்த மாதிரி தலைவர்னு இவரை நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க போன தேர்தல்ல பொன்னாகரத்துல டப்பா கிழிச்சது உங்களுக்கு தானே தெரியும். அதாவது இவர் ரொம்ப பெரிய தலைவர் மாதிரி தினகரன் எனக்கு தெரியாதா, தினகரன் அதாக்கு இதாக்குன்னு பேசுறாங்க. இவங்க உங்களுக்கு தெரியும், எண்பத்தி ஏழுல தலைவர் மறைந்த பிறகு அப்ப அம்மா வந்து அம்மா நம்ம ஜோனியா இருந்தப்ப நமக்கு பூனைப்படைன்னு ஒரு படம் இருக்கும் தெரியுமா? அதுக்கு எடுபடியா இருந்தாலும்தான் நம்ம ஊரு சண்டையூர். அதான் உண்மை. அப்ப நாங்க தான் சொல்லி மாணவர் அணி செயலாளராக இளைஞர் அணி செயலாளராக போட்டு விட்டோம். எண்பத்தி ஒன்பது சேவல்ல சீட்டு கிடைச்சி தோத்து போயாச்சு. இதே காவிரிப்பட்டினம் தானே. தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த அலையில அம்மாவே நினைச்சாலும் ஜெயிக்க வைக்க முடியாத ஆள் நாலஞ்சு பேர் இருக்கு. அதுல ஒண்ணு இங்க இருக்கிற ஆளு. தொண்ணூத்தி எட்டுல ஏதோ அம்மாவோட புண்ணியத்துல ஜெயிச்சு பாராளுமன்றத்துக்கு போனாரு. திரும்பவும் தொண்ணூத்தி ஒன்பதுல முடியல ஒன்றும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நம்மளுக்கு ஆதரவு ஒரு ஆளாக இருந்தப்போ அதில் அதை கொஞ்சம் ஓரமாக தப்பிச்சு வந்தார். இவர் வந்து பெரிய தலைவர் மாதிரி பெரிய கே அன்பழகன், அந்த தலைவர் காலத்தில் இருப்பாங்களே மதியழகன், அது மாதிரி ஐம்பெரும் தலைவர்கள் ஒருத்தர் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பார்.
இவரை வந்து இந்த தேர்தலில் கிருஷ்ணகிரியில படுதோல்வி அடைய செய்வீங்கன்னு தெரியும். ரெட்டை இலை சின்னம் கொடுத்ததுனால அது யார்கிட்ட இருக்கு, நீங்க துரோகிகள்கிட்ட இருக்குங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு, அது குறிப்பா உங்க கிருஷ்ணகிரி தொகுதி மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஆர்கே நகர்ல என்ன நடந்துச்சோ அதுதான் இப்ப Tamilnadu ஃபுல்லா நடக்க போகுது. இவங்க தான் பெரிய கட்சியாச்சே, ஆட்சியில இருக்காங்க, பத்தாவதுக்கு டாடி மோடி வேற இருக்காரு. எதுக்கு இருபது சீட்ல தான் நிக்கிறாங்க? அம்மாவுடைய வழியில நடக்கிறதுன்னா நம்ம வந்து முப்பத்தி ஒன்பது சீட்ல நிக்கிறோம். ஒரு ஒரு தொகுதியை கூட்டணி கட்சியாகிய எஸ்டிபிஐக்கு கொடுத்துருக்கோம். இவங்க நிக்க வேண்டியது தானே. வீடு வீடா போய் இவங்களை திட்டுற ஆளுங்க, அம்மாவுக்கு நினைவு சின்னம் கட்டக்கூடாதுன்னு சொன்னவங்க, கோர்ட்டு வரைக்கும் போனவங்க, அம்மாவுக்கு அசம்பிளியில வடை வைக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாம் நீ கூட்டணியை சேர்த்துட்டு இருக்காங்க. எதுக்கு சேர்த்தீங்கன்னு நம்ம அண்ணன் நம்ம ஒரு முனுசாமியை கேளுங்களா, எதுக்கு அந்த கூட்டணிக்கு போனீங்க அப்படின்னு. அதாவது மைக்கை பிடிச்சி கண்ணா புண்ணான்னு பேசுறதுனால எல்லாம் தலைவராக முடியாது, மக்களை சந்திச்சு ஜெயிக்கணும். அதாவது பணம் மூட்டையை வச்சுக்கிட்டுலாம் ஜெயிக்க முடியாது. இந்த தொகுதிக்காக நூறு கோடி ரூபாய், ஐம்பது கோடி ரூபாய், நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்களாம். எல்லாம் மக்களுக்கு தெரியும், இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு, இந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியும். எப்படி ஆர்கே நகர்ல ஓட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துமே நல்ல வேளை தலை தப்பி தம்பிரான் புண்ணியன்னு டெபாசிட் கிடைச்சிச்சு. இங்க வந்து அது மாதிரி டெபாசிட் வாங்குறது தான் சில கூட்டணிகளை சேர்த்துக்கிட்டு குறிப்பா இங்க காவேரிப்பட்டினத்துல நமது வேட்பாளர் கணேஷ்குமார் வந்து அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாருங்கிற செய்தி கிடைக்கணும். இன்னொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், பலகான் கூட்டணி, பைல்வான் கூட்டணி, பெரிய பெரிய கட்சிகள்லாம் சேர்ந்து தேசிய கட்சிகள்லாம் வருது. தேசிய கட்சிகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வேலை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களால நம்ம ஊர்ல எந்த ஒரு இது வரைக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் எதுவுமே அவங்க நமக்காக செஞ்சு கொடுக்கல. அதனாலதான் அம்மாவுக்கு நீங்க முப்பத்தி ஏழு தொகுதியில வெற்றி தந்தீங்க. இப்ப இந்த மக்கள் விரோத கட்சிகளையும் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத கட்சிகளையும் முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் தான் இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்க இருக்கிற இடத்துல இருக்கீங்க. ஏன்னா காங்கிரசுக்கோ பாஜகவுக்கோ அறுதி பெரும்பான்மை கிடைக்க போறதில்லை. நம்ம ஸ்டேட்ல நாற்பது தொகுதி இருக்கு. எப்படி யூபியில சமாஜ்வாடி பார்ட்டி அகிலேஷ் யாதவும் அவங்க மாயாவதி கூட்டணி அமைச்சிருக்காங்க, அது மாபெரும் வெற்றி வரப்போகுது. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில கட்சிகள் தான் வெற்றி பெறப்போகுது. இங்க மோடியோட பிள்ளைகள்லாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும்.
அதனால இந்த ஊழல் ஆட்சி முடிவுக்கு வர நமது பரிசு பெட்டியில நீங்கள் அளிக்கிற ஒவ்வொரு வாக்கும் இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற மத்திய மாநில ஆட்சிகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அளிக்கிறீர்கள். மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இந்த டெண்டர் பார்ட்டி எல்லாம் தமிழ்நாட்டிலே இருக்காது, ஓடி போயிடும். அதுதான் உண்மை. இது அது பார்ட்டியே டெண்டர் பார்ட்டி தானே. இப்ப போய்த்தால வர்ற பாக்குறாங்க, கிருஷ்ணகிரி மீட்டிங் போறாங்க, அந்த வண்டியில உள்ளவங்க எல்லாம் நம்மளை பார்த்து கை காட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நிஜமா இப்ப அங்க அந்த நம்ம பாலத்துக்கு அந்த வண்டியெல்லாம் நிக்குது. நான் நம்ம மீட்டிங் வருதுன்னு பாக்குறேன், எல்லாம் அங்க இதுக்காங்க அண்ணன் பணிவு பன்னீர்செல்வம் வருதான் கிருஷ்ணகிரிக்கு, அதுக்கு போறாங்களா? தர்மயுத்த தலைவரும் துணைத் தலைவரும் போயிட்டு இருக்காங்க. தொகுதிக்கு உங்களுக்கு சொல்றேன், இந்த கல்லாப்பட்டி குரூப்பு நூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண இருக்காங்க. மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு சரியா பயன்படுத்திங்க. உங்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்கிறேன்னு. அதனால இவர்களுக்கு, இந்த துரோகிகளுக்கு அம்மாவின் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள். அதுபோல ராகுல் காந்தி தான் பிரதமராக வருவார்னு சொல்லிட்டு இன்னொரு கூட்டணி வரும். ராகுல் காந்தியை முந்தா நாள் வரைக்கும் அவருக்கு மெச்சூரிட்டி இல்லை, முதிர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தான் சிலோன்ல நான் ஒன்றரை லட்சம் பேர் சாவறதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இங்க தனியா நிக்க பயந்துக்கிட்டு அவங்கள சேர்த்துக்கிட்டு அலைகிறாங்க. அதான் உண்மை. இவர்களுக்கு தப்பு தவறி வாக்களிச்சுக்கிட்டா பிஜேபி கூட கூட போயிடுவாங்க. அவங்க அவங்க எல்லா சைடும் சீட்டு போ இது போட்டு வச்சிருக்காங்க, அந்த பஸ்ல தேட்டர்ல சீட்டு போட்டு வைக்கிற மாதிரி. அதனால நீங்கள் எல்லாம் யோசித்து வாக்களிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மாற்றத்தை உருவாக்க வாக்களிக்க வேண்டும். நமது தேர்தல் அறிக்கையை பார்த்திருப்பீங்க. அதுல விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி செய்கிறதுக்கான உறுதிமொழியை தந்திருக்கோம். சிறு வணிக கடன்களை தள்ளுபடி செய்கிறதுக்கான உறுதியை கொடுத்திருக்கோம். மாணவர்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி செய்கிறோம். அது மாதிரி விவசாயிகளுக்கு அனைத்து திட்டங்களையும் உறுதி செய்வோம். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைத்து தரப்பிற்கும் உள்ள திட்டங்களை நிறைவேற்றி தர நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மாற்றத்தை விரும்புகிற நீங்கள் இந்த முறை பரிசு பெட்டகத்திற்கு கிஃப்ட் பேக்குக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற இருக்கிறீர்கள்.
இந்த மாபெரும் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்கிற இந்த மாபெரும் இயக்கம் Tamilnadu முழுவதும் பரவி இருக்கின்ற, கிளைகள் இல்லாத ஊர்களே இல்லை என்கிற அளவுக்கு இருக்கின்ற இந்த இயக்கத்தை இன்றைக்கு சுயேட்சைகளாக அவர்கள் சொல்கிறார்கள். எப்படி ஆர்கே நகர்ல ஒரு சுயேட்சை இதுவரைக்கும் தமிழ்நாட்டு சரித்திரத்திலே இல்லை, இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சை ஜெயித்ததில்லைன்னாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள், ஆர்கே நகர் தொகுதி மக்கள் எப்படி வெற்றி பெற செய்தார்களோ அதுபோல இந்த ஐம்பத்தி ஒன்பது சுயேட்சைகளும் சேர்ந்துதான் இந்தியாவின் பிரதமரையும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க இருக்கிறார்கள் என்கிற சரித்திர சாதனையை நீங்கள் படைத்து காக்க வேண்டும். தமிழகம் முன்னேறவும், தமிழகம் தலைநிமிரவும், இந்த கமிஷன் ஏஜென்ட்டுகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரவும், இந்த டெண்டர் பார்ட்டிகளை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பவும் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி நீங்கள் பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு நமது வேட்பாளர் கணேஷ்குமார் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வழி வழி விடுங்க அண்ணா, வழி வழி.